ஈரோடு மாவட்டம் கணபதிபாளையத்தை சேர்ந்தவங்க தான் மீனா. இவங்களும் யுவராஜ் அப்படிங்கிறவங்களும் காதலிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. காதலிச்சுட்டு வந்தவங்க அவங்க பெற்றோர்கள் சம்மதத்தோட கல்யாணமும் முடிச்சிருக்கிறாங்கங்க. கல்யாணம் முடித்து ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த மீனா யுவராஜ் அதாவது அவங்களோட கணவர் வீட்டில் போய் வசித்து வந்திருக்கிறாங்க. இந்நிலையில் இவங்களுக்குள்ளே அடிக்கடி சண்டை வந்திருக்குது. சண்டை வாக்குவாதமாக மாறி இருக்குது. அந்த வாக்குவாதம் போக போக அந்த மீனாவை தற்கொலை பண்ணுற அளவுக்கு போய் கொண்டு விட்டுருக்குது. ஸோ அவங்க வந்து தற்கொலை முயற்சி பண்ணியிருக்காங்க. உடனே அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் மீட்டு அவங்கள வந்து ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துருக்காங்க. அங்கே அவங்கள செக் பண்ண டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மீனா வந்து ஏற்கனவே இறந்து போயிட்டாங்க ஸோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே போலீஸ் வந்து உடலை மீட்டு வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ வந்து விசாரணைக்கு இவங்க இந்த மீனாவோட வீட்டுக்காரங்க வந்து, அதாவது மீனாவோட அப்பா அம்மா வந்து யுவராஜ் வீட்டில் உள்ள அவங்களோட யுவராஜோட அப்பா அம்மா மேலே சந்தேகம் இருக்குது, யுவராஜ் மேலே சந்தேகம் இருக்குது, இவங்க தான் ஏதோ பண்ணிட்டாங்கங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ போலீஸும் யுவராஜையும் அவங்க அப்பா அம்மையும் பிடிச்சி விசாரணை பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ முழுமையாக விசாரணை பண்ணி முடித்ததுக்கப்புறம் தான் இது ஏன் இறந்து போனாங்க, இவங்க தற்கொலைக்கு யார் காரணம், யுவராஜ் காரணமா இல்லை குடும்ப பிரச்சனை காரணமா இல்லை வேறு எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி விசாரணையில் தான் தெரிய வரும். ஸோ அவ்வளோதான் இந்த சம்பவம் மக்களே. இது மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, தற்கொலை ஒரு தீர்வு இல்லை. சண்டை வரதான் செய்யும். குடும்பத்தில் சண்டை வராத குடும்பம் எதுவுமே கிடையாது. வீட்டுக்கு வீடு வாசப்படி இருக்கிற மாதிரி வீட்டுக்கு வீடு சண்டை இருக்க தான் செய்யும். ஸோ அதை வந்து நம்ம எப்படி தீர்த்து வைக்கலாம், எப்படி அதை சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற சொல்யூஷனை தான் நம்ம கண்டுபிடிக்கணுமே தவிர தற்கொலை பண்ணிக்கிட்டால் எந்த ஒரு முடிவுமே ஏற்படாது. இப்போ தற்கொலை பண்ணிக்கிட்டனால அந்த மீனாவோட அப்பா அம்மா எவ்வளோ பாதிக்கப்படுவாங்க, அவங்கள எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்க வச்சுருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருப்பாங்க. ஸோ இதனால் அவங்க பாதிக்கப்படுறாங்க, அந்த குடும்பம் பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பம் கணவர் வந்து மனைவியை இழந்து இருக்கிறாரு. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி வீட்டில் சண்டைகள் வரதான் செய்யும். சண்டை இல்லாத வீடு கிடையவே கிடையாது. அவசரத்தில் எடுக்கிற முடிவு கடைசியில் உங்கள் வாழ்க்கையை அழிச்சிரும். தயவு செஞ்சு அவசரத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. அவசரத்தில் எடுக்க முடிவு வாழ்க்கையை கண்டிப்பாக அழிச்சிரும். நீங்கள் கண்டிப்பாக சிந்திச்சு செயல்படுற விஷயந்தான் உங்கள் வாழ்க்கையில் நிலச்சி நிற்கும், வாழ்க்கையில் ஒரு நன்மையான விஷயத்தை தரும். அதை விட நீங்கள் அவசரத்தில் எந்த முடிவு எடுத்தாலுமே, இப்போ தற்கொலை முடிவுன்னு மட்டும் இல்லை, வேறு எந்த முடிவு எடுத்தாலுமே அவசரத்தில் எடுக்க முடிவு அது கண்டிப்பாக அது தப்பான இதில் தான் போய் முடியும். நல்ல விஷயத்தில் போய் முடியவே முடியாது. தயவு செஞ்சு இந்த மாதிரி தற்கொலை எண்ணத்தை மட்டும் யாருமே உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வராதிங்க. அதனால் முடிவு வரவே வராது. அதனால் உங்கள் வாழ்க்கை வீணாப்போம், உங்களை சுற்றி உள்ளவங்க பாதிக்கப்படுவாங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி முடிவுக்கு யாருமே போகாதீங்க. குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் இல்லாத குடும்பம் கிடையாது. அதை சால்வ் பண்ண தான் பார்க்கணும். ஒரு சின்ன வாக்குவாதம் தான் பெரிய சண்டையில் போய் சண்டை இதாகுது. ஸோ தயவு செஞ்சு நம்ம வந்து உங்கள் கோபத்தை முதல்ல கண்ட்ரோல் பண்ணணும். கோபம் படக்கூடாது. வீட்டில் பிரச்சனை வந்துச்சுன்னா அமைதியாக இருந்துருங்க. அதுதான் ரொம்ப நல்ல விஷயத்துக்கான இது அடித்தளம். கோவப்பட்டு எந்த ஒரு காரியமும் சாதிக்க போகிறது. கோவப்பட்டாலே அவசரத்தில் ஏதாவது ஒரு முடிவை நம்ம கண்டிப்பாக எடுத்துருவோம். தயவு செஞ்சு கோவப்படாதீங்க. அதே மாதிரி இந்த மாதிரி காதலிச்சு அவசர அவசரமாக கல்யாணம் முடிக்கிறாங்க. ஸோ அதுவும் நான் கண்டிப்பாக அது தப்பான செயல் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உங்கள் அப்பா அம்மா உங்களை கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. ஸோ அவங்க வந்து உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக அவங்க பார்த்துப்பாங்கங்கிற நம்பிக்கையில் நீங்கள் உங்கள் வேலையை மட்டுமே செய்யாமல் தவிர அந்த காதல் இதெல்லாம் விழுந்தீங்கன்னா அது தவறான ஒரு பாதையில் தான் கொண்டு போகுதே தவிர நல்ல ஒரு பாதையில் கொண்டு போகவே போகாதான் நான் என்னோடய கருத்தை சொல்லுவேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுதான் சம்பவம் மக்களே. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye.